ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப படுமோசமா இருந்தது. கிட்டத்தட்ட மதுன மேல இருக்கக்கூடிய பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறது, என்ன செய்யறது, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கடந்திருப்பீங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் நெஞ்சமெல்லாம் சொல்ல முடியாது, நிறைய கவலைகள் சொல்லுவேன். ஆனா அந்த கவலைகள் அப்படியே இருபத்தி ஆறுல வந்துடக்கூடாது அப்படின்றதுல மட்டும் கான்பிடண்டா இருக்கிறீங்க. அப்ப இருபத்தி ஆறு என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அஞ்சு விஷயத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாண்டவர் நிலை அப்படின்ற மாதிரி ஐந்து விஷயத்துல வராரு. அது முதல்ல நான் சொல்லிடுறேன். பாண்டவர் நிலை அப்படின்னா ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில கடகத்துல, அதாவது வந்து மிதுன ராசியில வக்கரத்தில் இருக்கிறாரு. இது ஒரு விஷயம். மார்ச் பன்னெண்டாம் தேதியிலிருந்து ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில வராரு. இது ரெண்டாவது விஷயம். ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பெயர்ச்சி அடைகிறாரு. இது மூணாவது விஷயம். அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி குரு பகவான் அதிசாரமாங்கிறாரு. இது நாலாவது விஷயம். அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வந்து டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதி சிம்ம ராசியில வக்கரத்துல வராரு. இது ஐந்து விஷயம். வக்கரம், இயல்பு நிலை, குரு பயிற்சி, அதிசாரம், மீண்டும் வக்கரம், மிதுனம், கடகம், சிம்மம், மூணு வீட்டுக்கு பயிற்சி அடைகிறார். இந்த காலம் மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது? அது போக உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவும், அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா அடுத்தது வந்து கரெக்டா எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவும் என்ன பண்ண போறாரு? ஏன்னா குரு பயிற்சி பார்த்தா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி, டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி ராகு கேது பயிற்சி. அப்ப உங்க மூணாவது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான், சகாய சனியா இருக்கிறாரு பாத்தீங்களா? அந்த சனி பகவான் ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து இயல்பு நிலையில் இருப்பார்.
அப்ப ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசியிலேயே வந்து சனி வக்கரம் அடைஞ்சு மீன ராசியில வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட அதாவது இயல்பு நிலையில ஒரு இருநூத்தி ஏழு நாள், அதாவது ஏழு மாசம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அதாவது கிட்டத்தட்ட டிசம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார், நூத்தி முப்பத்தி எட்டு நாள். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாசம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருபது நாள் மீண்டும் இயல்பு நிலை. இது எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே பழமொழி சொல்லுவாங்க, காலு வச்ச இடமெல்லாம் கன்னி வெடி அப்படிம்பாங்க. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். இது எல்லாமே இருபத்தஞ்சுல உங்களுக்கு ஏற்பட்டது. ஆனா இருபத்தி ஆறுல இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா மாறப்போகுது. கெட்டவன் அப்படின்ற பேரு போய் நல்லவன் அப்படின்ற பேரு வாங்க போறீங்க. முதல் விஷயமே, யார் யாரு மனசுக்குள்ளார நீங்க வந்து ஒரு கெட்டவனா தெரிஞ்சீங்களோ, சம்பாதிக்க தெரியாதவனு தெரிஞ்சீங்களோ, குடும்பத்துக்கு வந்து ஒரு பாரமா நினைச்சாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி நீங்க சூப்பரா வளர போறீங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. உங்களோட எண்ணம், எதிர்பார்ப்பு, உங்களுடைய ஜாதகம், இது மூணு மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்துருச்சுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராஜா மாதிரி நீங்க வாழ போறீங்க. அதுக்கு ஆதாரம் நான் தெளிவா சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல சனி பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். ஒன்னாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறதுனால இருநூத்தி ஏழு நாள், ஏழு மாசம் உங்களை உங்களோட வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. இது சனி பகவான் என்னென்ன முதல்ல கொடுப்பாருன்னு கேட்டா, வேலை இல்லாம இருக்கிறீங்களா, வேலை கொடுக்கிறாரு. டெம்பரவரியா வேலை செய்யறீங்களா, பர்மனண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம சாதிக்க முடியாம உட்கார்ந்துருக்கீங்களா, சாதிக்க போறீங்க. பொதுவாகவே பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட குடும்பத்துல எதுவுமே செய்ய முடியல சாமி, ஏதோ ஒரு காரணத்துல, ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், மீண்டு வரவே முடியல. ஒரு லட்ச ரூபா கடனுக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறேன், ரெண்டு லட்ச ரூபா கடனுக்கு மூணு லட்சம் வாங்குறேன், இப்படியே தான் என்னோட கடன் அதிகமாகுதே தவிர கட்டி என்னால வெளியில வர முடியல அப்படின்னு புலம்புற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு முதல்ல கடன் பிரச்சனை தீரப்போகுது.
கடன் பிரச்சனை தீரப்போகுது, தொழில மாற்றங்களை பார்க்க போறீங்க. அது போக உங்களோட தொழில் ரீதியான வளர்ச்சிகளை நீங்க பார்க்க போறீங்க. படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறங்க, இல்ல நான் எதிர்பார்த்து வந்த வேலை வேற, நான் செய்துட்டு இருக்கிற வேலை வேற. ஏன்னா குடும்ப தேவை ஒண்ணு இருக்குதுங்களே, கமிட்மெண்ட் ஒண்ணு இருக்கு, அதுக்காக நான் ஓடிதான் ஆகணும், உழைச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஜூலை மாசம் இருபத்தி ஏ ஆறு வரைக்கும் உங்களை யாராலும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்க நினைச்சது அப்படியே உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கு முதல்ல நம்ம ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருக்கா? மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே அப்படி நடக்கும்ன்ற சொல்றதுக்கு நான் ஒன்றும் கடவுள் கிடையாதுங்க. உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமா நான் சொன்ன மாதிரி அப்படியே உங்களுக்கு நடக்கும். ஜாதகம் கெட்டு போயிருந்தா அதுக்கு தகுந்தாற் போல் அதன் பலன்கள் கம்மியாக தான் கொடுப்பான். அடுத்தது சனி பகவான் நான் சொன்ன பாத்தீங்களா, நூத்தி முப்பத்தி எட்டு நாள் வக்கரத்துல போறாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த டைம்ல எல்லாம் என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பாரு. பார்க்கலாம், இவங்க கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து பார்க்கலாம், ஜமாளிக்கிறாங்களா அப்படின்னு. நாம புத்திசாலித்தனமா என்ன பண்ணணும், அந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போகாத முன்னாடியே கடனோ உடனோ வாங்கி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அப்பார்ட்மெண்ட், சொத்து, கல்யாணம், அசையா சொத்துக்கள், சுபகாரியம் பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, ஏழு மாசத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா அதுவாவே நடக்கும், நீங்க எதுவுமே பண்ண வேண்டியதே இல்லை. அடுத்த அஞ்சு மாசம் இருக்கு பாத்தீங்களா, கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்றேன்னா சுப விரய கடன் அதை மட்டும் பண்ணிக்கோங்க. கடனானாலும் அதை சுப விரயத்துல போடுறீங்க இல்லையா, நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா மகர ராசிக்கு இப்ப சனி, அதாவது குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில் இருக்கிறாருன்னு சொன்ன பாத்தீங்களா. அப்ப ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி தான் குரு பயிற்சி ஆகிறார். அப்ப ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி ஆகும்போது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல வந்து சாதாரணமா உக்காரு இல்லைங்க, உச்சத்துல உக்காடுறாரு. உச்சம்னா அதிர்ஷ்டம். முதல்ல உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் நூறு டிகிரியில் இருக்கும்போது ஒரு கிரகன்றது நீச்சம் அடையும் போது அப்படியே டவுன் ஆயிடுவார், ஜீரோக்கு வந்துருவார், வேலை செய்ய மாட்டார். உச்சம் அடையும் போது அப்படியே மேல சல்லுன்னு இருநூறு டிகிரிக்கு போயிடுவார், சூப்பரா வேலை செய்யும். அப்ப இந்த பன்னெண்டு கட்டத்துல குரு பகவான் உச்சமடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா கடகராசி தான். அப்ப கடகராசியில தான் குரு பகவான் வந்து உச்சத்துல உக்காடுறாரு. அப்ப உச்சத்துல குரு உக்காந்து குருவுடைய பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது, அஞ்சு ஏழு ஒன்பது. அப்ப ஐந்தாம் இடமா பாத்தீங்கன்னா துலா ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா பார்த்தா உங்க மகர ராசி தான் பார்க்கிறாரு. அடுத்தது வந்து அஞ்சாம் இடமா ஜூன் மா அதாவது வந்து ஜூன் மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடமா விருச்சிக ராசி பார்க்கிறாரு. ஏழாம் இடமா உங்க மகர ராசி தான் பார்க்கிறாரு.
அப்ப ஏழாம் இடமா மகர ராசி பார்க்கும்போது என்ன பண்ணுவாரு? திருமண யோகத்தை கொடுத்துருவாரு. குழந்தை பாக்கியம், திருமணம், ஒருத்தரோட வளர்ச்சி, இது எல்லாமே கொடுக்கறது யாருன்னா குரு தான். அதுக்குதான் பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்ப நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து குரு பார்வை ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து, அப்ப June, July, August, September, October, November, December, அப்ப எத்தனை மாசம்? ஏழு மாசம். அந்த ஏழு மாசமும் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில ஒரு அஞ்சு மாசம், சிம்ம ராசியில பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம். அப்ப இந்த ஏழு மாசம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்வார். சரிங்களா? திருமண தடைகள் விலகும், திருமண யோகம் கூடி வரும். நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பார்த்து இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை பார்த்து இருந்தாலும் சரி, உங்க நேரம் அவங்களுக்கு நடந்தது, உங்களுக்கு தாமதமானது. இந்த டைம்ல உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். குடும்ப ராகுவா இருக்கிறார். குடும்ப ராகு அதாவது அஷ்டமத்துக்கு ஏதுவா இருக்கிறார். அப்ப குடும்ப ராகுங்கும் போது என்ன பண்ணுவாரு? குடும்பத்துல ஏதாவது ஒரு கவலைகள், கஷ்டம், துன்பம், குழப்பங்கள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட நிச்சயமா உங்களுக்கு அந்த உடைய வாழ்வாதாரம் உங்களுக்கு அப்படியே மாறும். பொதுவாகவே பாருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சாதிக்கணுன்ற எண்ணம், வேகம், வெறி நிறைய இருக்கும். பொதுவாகவே பாருங்க, உங்களோட எண்ண எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். அப்ப இந்த எண்ணம் எதிர்பார்ப்பு மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருந்தாலும் நமக்கு ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை என்னன்றது ஒருத்தருக்கு திசா புத்தி கெட்டு போயிருக்கலாம், ஒருத்தருக்கு கிரக நிலைகள் கெட்டு போயிருக்கலாம். இப்ப பொது பலன்ல பாருங்க, அதாவது வந்து குரு வந்து உச்சத்துல வராரு, நல்லது. அப்ப உங்க ஜாதகத்துல அந்த மாதிரி நல்லா இருக்கணும் இல்லையா? அப்ப நமக்கு வந்து நம்ம சுய ஜாதகம் என்ன சொல்லுது முதல்ல அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க தெற்கு பார்த்து உக்காருங்க, இது உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தா மண்ணத்தினாலும் மரவாத்தின்னு சொல்லுவாங்க. நம்ம உக்காந்துருக்கிற இடம் நமக்கு வாஸ்து நல்லா இருக்கணும். நாலு மூலைன்றது வந்து நம்ம முன்னோர்கள் அமைச்சு கொடுத்துட்டாங்க. குபேர மூலை, சனி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை, நாலு அமைச்சு கொடுத்துட்டாரு. ஆனா அந்த நாலுக்கு தகுந்த மாதிரி நாம தான் யூஸ் பண்ணணும். இது மாத்தி வச்சோம் அப்படின்னா வாழ முடியாது, வளர முடியாது. அப்ப நம்ம வாஸ்து நல்லா இருக்கணுமா, நம்ம ராசிக்கு தகுந்த வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறோமா, முதல்ல இது நீங்க யோசிக்கணும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு வந்து பார்த்தா ராசிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீலக்கல் மோதிரம் போடுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த சனி பகவான் வந்து எப்பயாவது உங்களுக்கு பலவீனமா இருக்கும்போது உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுவார். அதனால நமக்கு ராசிக்கல் இதெல்லாம் முன்னோர்கள் நம்ம எடுத்து வச்சது. இதுல எத்தனை பேர் நம்ம ராசிக்கல் போட்டிருக்கிறோம் யோசனை பண்ணுங்க. நம்ம ராசிக்கு உகந்தது நீலக்கல். நீலக்கல்ல மோதிரம் போடுங்க, தெற்கு பார்த்த மாதிரி கண்டிப்பா உட்காருங்க. இது போக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஸ்ரீ ராஜகாளியம்மன் தேத்துப்பட்டி ஒரு தடவை போயிட்டு வாங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு அட்டகாசமான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு.
இதெல்லாம் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம், இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. விளையாடணும்னு நினைச்சா ஜெயிக்க மாட்டாங்க, களத்துல இறங்கி விளையாண்டதான் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்குண்டான சந்தர்ப்ப சூழலை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு, அதை அனுபவிச்சுக்கோங்கன்னு நான் சொல்றேன். சரிங்களா? இது போக பார்த்துட்டுனா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்க ராசியாதிபதி சனி பகவான், அதனால அவரோட ராசிக்கு வந்து பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் அதாவது சிவன் வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. அது போக முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு தானத்துல சிறந்தது அன்னதானம். எவ்வளவுக்கு எவ்வளவு தானம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட தரித்திரங்கள் குறையும், நன்மைகள் கொடுப்பாரு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறீங்க. நன்றி.